உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதம் பெறுவான் என்று நமக்கு கற்றுக் கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உண்மையான அர்ப்பணிப்பு. சீன நாட்டு மிஷன் ஹட்சன் டெய்லரின் தரிசனத்தால் உருவான மிஷினரி ஸ்தாபனம். இளம் மிஷினரிகளிடம் பேசுவதற்காக தன்னை தயார்படுத்தி கொண்டிருந்தார் ஹட்சன். சீனாவில் சிங்கியாய் மிஷன் வீட்டில் இக்கூட்டம் நடைபெற்றது. அம்மிஷன் வீட்டின் அருகில் ஒரு கல்லறை தோட்டம். ஹட்சன் டெய்லர் பழைய நினைவுகளில் ஆழ்ந்தே போனார். தனது அன்புக்குரிய மனைவியுடன் நான்கு குழந்தைகளும் அருகருகே புதைக்கப்பட்டிருந்தனர். ஒரு காலத்தில் மிகவும் துக்கமாக இருந்த இச்சம்பவம் இப்பொழுது அவருக்கு இனிமையாய் இருந்தது. நீண்ட காலத்தை, அதாவது உலகத்தில் மிஷினரி பணியில் செலவு செய்துவிட்ட தானும் விரைவில் அவர்களோடு கூட சேரப்போகும் எண்ணம் அவருக்கு மகிழ்ச்சியை தந்தது. ஹட்சன் அங்கிருந்த இளம் மிஷினரிகளிடம் பேச ஆரம்பித்தார். உங்களை இங்கு சந்திக்கும் பெரிய ஸ்லாக்கியம் கிடைத்தது. என் மனைவி இங்கேயே மரித்தாள். நான் விரும்பியவர்கள் இங்கே சமீபத்தில் இருக்கிறார்கள். கடவுளும் அருகில் இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு ஒருபோதும் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. அவரில் சுகித்திருங்கள் என் அருமை நண்பர்களே. அவருக்கும் அவர் வார்த்தைக்கும் உண்மையாய் இருங்கள். அவர் ஒருபோதும் உங்களை ஏமாற்ற மாட்டார். நீங்கள் அடிக்கடி சோர்ந்து போகலாம், அடிக்கடி தனிமையில் வாடலாம். அப்போதெல்லாம் அவரையே நோக்கி பாருங்கள். முப்பத்தி ஒன்பது வருடங்கள் சீன மக்களுக்காகவே உழைத்து நூற்றுக்கணக்கான மிஷினரிகளை தெரிந்தெடுத்து சீனா முழுவதும் சுவிசேஷ பணியை செய்தவரே ஹட்சன் டெய்லர். கோடிக்கணக்கான மக்களை கிறிஸ்துவின் மந்தையில் சேர்த்தார். சீனாவின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். அன்பரே, இழப்பிலும் ஆசீர்வாதம் உண்டு என்பதை யோபுவின் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்வோமா? ஆ, எனக்கு நூறு வாழ்க்கை இருந்தால் அவை அத்தனையும் சீனாவுக்காகவே வாழ்ந்திருப்பேன் என்று ஹட்சன் டெய்லர் சீன மக்களை குறித்து எழுதி வைத்துள்ளார். ஆண்டவரே, ஹட்சன் டெய்லரை போன்ற தியாகமுள்ள வாழ்வை எனக்கு தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.